வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு வீடியோ வந்து ஆடி 18க்கு நகை வாங்குறதுக்கு நம்ம வந்து பிளான் பண்ணியிருந்தோம். அதை பற்றின வீடியோவும் நான் வந்து இதுக்கு முன்னாடி வந்து savings சேலஞ்சாக வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதில் நிறைய பேர் வந்து வாங்கணும் அப்படின்றது மாதிரி சொல்லியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். நாளைக்கு வந்து ஆடி 18, அதாவது சண்டே அன்னைக்கு ஆடி 18 அன்னைக்கு வந்துட்டு எந்த மாதிரியான நகைகள் வந்து வாங்கலாம், ஒவ்வொரு அதாவது ஒரு கிராம் இல்லை ஒரு 100 மில்லி கிராம் இந்த மாதிரிலாம் வந்து வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ அமௌண்ட் வரும், அதோட தங்கம் வாங்குறதுக்கு வந்து நல்ல நேரம் என்ன, தாலி பெருக்கி போடுறதுக்கு வந்து அந்த கயிறு மாற்றுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு வேளை நீங்கள் பண்ணிங்கன்னா அதுக்கான நல்ல நேரம் என்ன அப்படின்றது மாதிரிலாம் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே ஆடி 18 அப்படின்றது வந்து ஆடி பெருக்கு அப்படின்னு சொல்லுவோம். இங்கே திருச்சியில் பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா காவிரி ஆற்றில் போய் எல்லாருமே வந்துட்டு அந்த பூஜை அந்த மாதிரிலாம் வந்து பண்ணுவாங்க. காவிரி தாய்க்கு, அதாவது காவிரியை வந்து ஒரு பெண்ணாக நினச்சி அவங்களுக்கு வந்து சில பொருட்கள்லாம் வந்து தண்ணியில் வந்து விடுவாங்க. அந்த மாதிரியான பழக்கம்லாம் இருக்குது. நாங்களுமே அப்படியெல்லாம் பண்ணுவோம். இந்த டைம் வந்து வர ஞாயிற்றுக்கிழமை வந்து, அதாவது நாளைக்கு வந்துட்டு ஆடி பெருக்கு அப்படின்றதுனால அந்த டைமில் வந்து நம்ம செய்யக்கூடிய எல்லா செயல்களுமே நமக்கு வந்து நிறைய பெருக்கி கொடுக்கும். அதாவது வளமான ஒரு வாழ்க்கையை கொடுக்கும் அப்படின்றது மாதிரி நம்பப்படுது. நிறைய செல்வம் கொடுக்கும், அன்னைக்கு செய்யக்கூடிய காரியம் வந்து நல்லா இருக்கும் அப்படின்றது மாதிரி. அன்னைக்கு வந்து ஒரு சில பொருட்கள்லாம் வாங்குவோம். அதில் முக்கியமாக வந்து தங்கம், வெள்ளி இந்த மாதிரி அவங்கவுங்களுடைய வருமானத்துக்கு தகுந்தது மாதிரி, ஆசைக்கு தகுந்தது மாதிரி, கையில் இருக்க பணத்துக்கு தகுந்தது மாதிரி வாங்குவோம் இல்லையா? ஸோ அதுக்கான ஒரு விஷயம் வந்து பார்ப்போம். பொதுவாக வந்து என்னென்ன வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்கம், வெள்ளி, அதுக்கடுத்து இதெல்லாம் என்னால் வாங்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க கல்லுப்பு, அதுக்கடுத்து மஞ்சள், கண்ணாடி வளையல் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து வாங்கலாம். இதுவும் எல்லாமே வந்துட்டு மங்கள பொருட்களாக வந்து சொல்லப்படுது இல்லையா? ஸோ அது மாதிரி நமக்கு என்ன முடியுதோ அது வந்து வாங்கலாம். என்னால் தங்கம்லாம் வாங்க முடியலை அப்படின்றதுக்காக வருத்தம்லாம் படாதீங்க. உங்களால் முடிஞ்சது, உங்ககிட்ட இப்போ நான் வந்து சொல்ல போகிற அமௌண்ட் வந்து உங்ககிட்ட இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அந்த மாதிரி வந்து வாங்கலாம். இல்லை அந்த அளவுக்குலாம் இல்லை அப்படின்னா ஒரு 30 ரூபாய் 20 ரூபாயில் வந்து கல் உப்பு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி வாங்கிக்கலாம். மஞ்சள் பாக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 ரூபாயில இருந்து கிடைக்கிது. இந்த மாதிரி நம்மளால் என்ன முடியுதோ அது வந்து வாங்கலாம். மனநிறைவோடு நம்ம செய்கிறோம் அப்படின்றப்போ எல்லா விஷயமுமே வந்து நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு செய்கிறப்போ அது வந்து நல்ல விஷயமா நமக்கு வந்து அமையும். ஸோ நீங்கள் வந்து இதுதான் என்னால் முடியும் அப்படின்றது மாதிரிலாம் நினைக்காதீங்க. உங்களால் இதில் எது முடியுதோ அது மாதிரி வந்து வாங்குங்க. இன்றைக்கி வந்து ஒரு கிராமுடைய gold ரேட் பார்த்தீங்கன்னாக்கா 9290 ரூபாய். ஒரு கிராம் சில்வருடைய ரேட்டு 123 ரூபாய். நாளைக்கு வந்து சண்டே அப்படின்றதுனால ரேட்டு வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இதே தான் வந்து இருக்கும். ஒருவேளை இந்த ரேட்டு வந்து ஏதாவது சேஞ்ச் ஆச்சு அப்படின்னா நான் எப்பயும் போல் கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து போஸ்ட் பண்ணுறேன். அதில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இப்போ இதை பேஸ் பண்ணி நம்ம வந்து ஒவ்வொரு கிராமுக்கும் எவ்வளோ ரேட்டு வருது அப்படின்றது மாதிரி வந்து பார்க்கலாம். பொதுவாக வந்து ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நம்ம அந்த தாலி பெருக்கி கட்டுறது வந்து ஒரு சிலருக்கு வந்து பழக்கமாக இருக்கும் இல்லையா? அந்த டைமில் ஏதாவது வந்து எக்ஸ்ட்ராவாக கோர்த்து போடுறதுக்கு வந்து பார்ப்போம். அப்போ ஒரு கிராமில் வந்து நமக்கு கிடைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாணக்குழா வந்து கிடைக்கும். ஒரு குழா மாதிரி இருக்கும். அது வந்து மாங்கல்ய கயிறில் கோர்த்து போட்டுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நாணக்குழா வந்து வாங்கணும் அப்படின்றது மாதிரி இருந்தீங்கன்னா அதுக்கு எவ்வளோ அமௌண்ட் வரும் அப்படின்றத வந்து பார்க்கலாம். இப்போ ஒரு கிராமில் வந்து 2 நாணக்குழா கிடைக்கும். 6.5 கிராமாக வந்து கிடைக்கும். அதை வந்து 2 சைடும் வந்து கோர்த்து போட்டுக்கலாம். மாங்கல்யத்துக்கு இந்த சைடு அந்த சைடுன்னு சொல்லிட்டு கோர்த்து போட்டுப்பாங்க. அந்த மாதிரி வழக்கம் வந்து இருக்குது. யார் வேணால் இது வந்து போடுவாங்க. அப்போ ஒரு கிராமுக்கு எடுக்கணும் அப்படின்னா பொதுவாக இந்த மாதிரி வந்து நாணக்குழா, மாங்கல்ய காசு இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் வந்து ஒவ்வொரு கடைக்கும் நிரந்தரமாக நம்ம வந்து சொல்ல முடியாது இதுதான் அப்படின்றது மாதிரி. ஏன்னா அவங்கவுங்க இஷ்டத்துக்கு வந்து போடுவாங்க. மினிமமாக பார்த்தீங்கன்னா 3%லேருந்து மேக்ஸிமம் ஒரு 15% வரைக்குமே போடுற கடையெல்லாம் இருக்குது. நான் வந்து வாங்கக்கூடியதில் வந்து 5% போடுவாங்க அப்படின்றதுனால நான் அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஒரு கிராமுடைய ரேட் பார்த்தீங்கன்னா 9290 ரூபாய். அதில் மேக்கிங் சார்ஜுன்னு சொல்லிட்டு 50 ரூபாய் போடுவாங்க. இது வந்து கடைக்கு கடை மாறும். ஒரு சில கடையில் 50 ரூபாயிலிருந்து 500 ரூபாய் வரைக்கும் போடுற கடைகள் தான் இருக்கிறாங்க மேக்கிங் சார்ஜுன்னு சொல்லிட்டு. ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க. இது வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 50 ரூபாய் அப்படின்னு மினிமமாக எழுதியிருக்கேன். இல்லை 5% வந்து வேஸ்டேஜ் போட்டாங்கன்னா 467 ரூபாய். அதுக்கடுத்து 3% GST எல்லா கடையிலையுமே போடுறாங்க. அது வந்து 295 ரூபாய். அதுக்கடுத்து எக்ஸ்ட்ரா கிராம். இப்போ ஒரு கிராம் அப்படின்னா கரெக்டாக ஒரு கிராமில் வந்து கிடைக்காது. ஒரு 20 மில்லி கிராம் 30 மில்லி கிராம் அப்படி வந்து கூட இருக்கும். அப்போ அந்த எக்ஸ்ட்ரா மில்லிகிராமுக்கு வந்து 300 ரூபாய் அப்படின்னு எக்ஸ்ட்ராவாக எழுதியிருக்கேன். அப்போ டோட்டலாக ஒரு கிராமுக்கு வந்து நம்ம நாணக்குழாய் வாங்கணும் அப்படின்னா 10,402 ரூபாய், 10,500 ரூபாய்க்குள்ளே நமக்கு வந்து இந்த நாணக்குழா அப்படின்றது வந்து வாங்க முடியும். உங்ககிட்ட வந்து இந்த அளவுக்கு பணம் savings இல் இருக்குது, சேவ் பண்ணி வச்சுருக்கேன், நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டோம் இல்லையா, அதில் வந்து பார்த்துட்டு நீங்கள் சேவ் பண்ணியிருக்கீங்க அப்படின்றப்போ இந்த அமௌண்ட்டை வந்து வேறு எதுக்கும் பயன்படுத்தாமல் தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு gold எடுக்கிறதுக்கு வந்து பயன்படுத்துங்க. ஏன்னா கோல்டுன்றது வந்து இருக்க இருக்க அதோடைய வேல்யூ வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகுது. நேற்று வந்து இருந்த ரேட்டுக்கும் இன்றைக்கி இருக்க ரேட்டுக்குமே வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டு தெரியும். நம்ம சேனலில் ரெகுலராக கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து அது வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். ரெகுலராக தங்கத்துடைய விலை செக் பண்ணுறவங்களுக்கு வந்து தெரியும் எந்த அளவுக்கு தங்கத்துடைய விலை வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போகுது அப்படின்றப்போ நமக்கு வந்து தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்றது ரொம்பவே நல்ல ஒரு விஷயம். அதுக்கடுத்து 2 கிராமில் வந்து லக்ஷ்மி காசு இல்லை மாங்காய் வந்து வாங்குறீங்க அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட்டு தேவைப்படும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்கேன். இது எதுக்காகன்னா நீங்கள் வந்து வாங்க போகிறீங்க அப்படின்றப்போ ஒரு பிளானிங்கோடு போவீங்க. இப்போ நாளைக்கு போயிட்டு வாங்குறீங்க அப்படின்றப்போ அப்போ 2 கிராம் எடுத்தால் இவ்வளோ ரூபாய்க்குள்ளே வரும், இல்லை 1 கிராம் எடுத்தால் இவ்வளோ ரூபாய்க்குள்ளே வரும் அப்படின்றது மாதிரி உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்காக தான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 5%லேருந்து மேக்ஸிமம் 15% வரைக்கும் வேஸ்டேஜ் வந்து போட்டுட்ருக்குறாங்க.
இன்றைக்கி ஒரு கிராமுடைய ரேட்டு 9290 ரூபாய். அப்போ 2 கிராம் எடுக்கணும் அப்படின்னா 18,580 ரூபாய் வரும். இதில் எக்ஸ்ட்ரா மில்லிகிராம் நான் முன்னாடியே சொன்னது மாதிரி 2 கிராம்னா கரெக்டாக 2 கிராமுக்கு கிடைக்காது. அதில் ஒரு 20 மில்லிகிராம், 30 மில்லிகிராம், 50 மில்லிகிராம்னு சொல்லிட்டு அதிகமாக கிடைக்கும். அதாவது அதிகமாக இருக்கும் அதில் வந்து. ஸோ அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா மில்லிகிராமுக்குமே வந்து அமௌண்ட்டு போடுவாங்க. அப்போ அதுக்கு ஒரு 500 ரூபாய் அப்படின்னு எழுதியிருக்கேன். மேக்கிங் சார்ஜ் பார்த்தீங்கன்னா 50 ரூபா அப்படின்ட்டு எழுதியிருக்கேன். அதுக்கடுத்து 5% மினிமமாக 5% உங்களுக்கு வேஸ்டேஜ் போட்டாலுமே 957 ரூபா வந்து வரும் இந்த 2 கிராம் எடுக்கிறதுக்கு. அதுக்கடுத்து 3% GST வந்து 603 ரூபா. அப்போ டோட்டலாக நமக்கு வந்து 20,690 ரூபா, 21,000 அப்படின்றது மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு 2 கிராம் வந்து எடுக்கிறதுக்கு. இதில் வந்து நீங்கள் அந்த மாங்கல்ய காசு, அதாவது சைடில் வந்து லக்ஷ்மி காசு போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி, இல்லை மாங்காய் வாங்குறதுக்கு இந்த மாதிரி வந்து பயன்படுத்திக்கலாம். நீங்கள் இது வரைக்கும் அந்த மாதிரிலாம் உருக்கள் வந்து கோத்து போடலை அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஒரு savings அப்படின்றத வந்து ஆல்ரெடி பண்ணியிருந்தீங்கன்னா இந்த மாதிரி எடுக்கிறது வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி பண்ணுங்கள். அதுக்கடுத்து இவ்வளோலாம் என்கிட்ட அமௌண்ட் இல்லை, ஒரு 100 மில்லிகிராம் வாங்குறதுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்குமே வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன். இப்போ 100 மில்லிகிராம்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நான் வந்து வாங்கியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் இருக்கும். இதிலே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க 100 மில்லிகிராம் வெயிட் வந்து. பியூரிட்டி பார்த்தீங்கன்னா 916, அதாவது 22 கேரட்டில் இருக்கக்கூடிய தங்கம். நேற்று கூட ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, 22 கேரட்டுக்கும் 24 கேரட்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு. 24 கேரட் அப்படின்றது பியூர் gold, அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் அதில் வந்து தங்கம் மட்டும் தான் இருக்கும். அதை வந்து நீங்கள் வாங்குறீங்க அப்படின்றப்போ அது விலையும் ரொம்ப அதிகம். அதை நீங்கள் திரும்ப கொடுக்குறப்போ நீங்கள் உங்களுக்கு எடுத்துக்கிற ரேட்டும் அதிகமாக இருக்கும். அதை கொடுத்துட்டு நீங்கள் நகையாகவும் எடுக்கலாம், இல்லை நகை செய்கிறவங்கள்ட்ட கொடுத்து செய்கிறீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிராம் கிடைக்கிறதுக்கு, ஏன்னா அதில் வந்து வேறு வேறு உலோகங்கள் வந்து கலப்பாங்க இல்லையா, ஸோ அது மாதிரி எக்ஸ்ட்ரா கிராம் கிடைக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. இதுவே 22 கேரட் இதில் போட்டிருக்காங்க பாருங்கள். 22 கேரட் அப்படின்றது வந்து 91 புள்ளி, அதாவது இங்கேயே இருக்கு பாருங்கள் 916, 91.6% வந்து தங்கம் இருக்கும். மித்த பர்சன்டேஜில் வந்து வேறு வேறு உலோகங்கள், அதாவது வெள்ளி, செம்பு இந்த மாதிரி வந்து கலந்துருப்பாங்க. இப்போ இது வந்து அந்த மாதிரி தான் கலந்துருக்கிறது. இதை கொடுத்துட்டு நீங்கள் அன்னைக்கு ரேட்டுக்கு இதை அப்படியே எடுத்துக்குவாங்க. எடுத்துட்டு நம்ம இது மாதிரி ஒரு 10 கார்டு சேர்த்துட்டீங்க அப்படின்னா 1 கிராம் நம்ம வந்து சேர்த்துருப்போம். 1 கிராமுக்கு வந்து நம்ம என்ன வேணால் வாங்கிக்கலாம் இல்லையா. அந்த மாதிரி குட்டி குட்டியாக ஒவ்வொரு அமௌண்ட்டும் சேர்த்து வச்சு வாங்குறதுக்கு இது வந்து பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ 100 மில்லிகிராம் வந்து வாங்கணும் அப்படின்னா எவ்வளோ வரும் அப்படின்றத வந்து பார்க்கலாம். இப்போ 100 மில்லிகிராம் அப்படின்றதுக்கு இன்னைய ரேட்டுக்கு 929 ரூபாய். இதுக்கு வந்து மேக்கிங் சார்ஜ் வந்து 50 ரூபாய் போடுறாங்க. இப்போ மங்களன் மங்கள், நான் வந்து மங்களன் மங்கலில் வாங்குவேன். அதில் வந்து 20 ரூபாய், இந்த கார்டுக்கு வந்து 20 ரூபாய் அப்படின்ட்டு போடுவாங்க.
அதுக்கடுத்து 3% வந்து வேஸ்டேஜ்னு போட்டிங்கன்னா 30 ரூபா வரும். இதுவே நீங்கள் வந்துட்டு மங்களன் மங்கலில் கேஷ் கொடுத்து வாங்குறீங்க அப்படின்றப்போ இந்த 1% அங்கே வந்து வேஸ்டேஜ் போடுவாங்க, அது வந்து இல்லாமல் போயிடும். இல்லை நீங்கள் கார்டு வந்து போடுறீங்க, பணம்லாம் கையில் எடுத்துகிட்டு போகல, கார்டு வந்து போடுறீங்கன்னா கார்டு போடுறதுக்கு 1% வந்து வேஸ்டேஜாக போட்டுக்குவாங்க. ஸோ நம்ம வந்து பணமாக எடுத்துகிட்டு போய் வாங்கினோம் அப்படின்னா எந்த வித வேஸ்டேஜும் இல்லாமல் நம்மளால் நகை வந்து வாங்கிக்க முடியும். அதாவது இந்த தங்க காசு வந்து வாங்கிக்க முடியும். அதுக்கடுத்து 3% GST எல்லா கடையிலையுமே போடுவாங்க, அது 31 ரூபாய். டோட்டலாக நம்ம வந்து பார்த்தோம்னா 1040 ரூபாய். இந்த மாதிரி வந்து கொடுத்து இந்த மாதிரி ஒரு 100 மில்லிகிராம் வந்து நம்மளால் 1040 ரூபாய் இருந்துச்சு, 1050 ரூபாய் இருந்துச்சுன்னா வாங்கலாம். இதுவே மங்களில் வாங்குறப்போ 999 ரூபாய் வரும். மேபி நாளைக்கு நான் வந்து வாங்கினேன் அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ ரூபாய் வந்திருக்கு அப்படின்றத பில் டீட்டெயிலோட காட்டுறேன். ஏன்னா நாளைக்கு கொஞ்சம் நிறைய வெளியில் போக வேண்டிய வேலை இருக்குது அப்படின்றதுனால நான் போயிட்டு வாங்குவேனான்னு எனக்கு தெரியலை. டைம் கிடச்சதுன்னா நான் போயிட்டு வாங்குவேன். வாங்கினேன் அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணுறேன். இதுவே நீங்கள் வந்து தங்கம் வாங்குற அளவுக்குலாம் என்கிட்ட பணம் இல்லை, எனக்கு வந்து சில்வர் காயினாக வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில்வர் காயின் வந்து 5 கிராம் வாங்கினீங்கன்னா 700 ரூபாய் கிட்ட வரும். ஸோ இது மாதிரியெல்லாம் வாங்கலாம். இது எதுவுமே என்னால் வாங்க முடியல அப்படின்னா கவலையே படாதீங்க. உப்பு, அதுக்கடுத்து வந்து மஞ்சள் தூள், இல்லை உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கண்ணாடி வளையல், இந்த மாதிரி வந்து வாங்கி வைங்க. எது வாங்கினாலும் ஒரு சாட்டிஸ்ஃபைடோ மனசில் வந்து ஒரு மன நிறைவோடு வாங்குங்க. இந்த வருஷம் இது வாங்கியிருக்கேன், அடுத்த வருஷம் இன்னும் அதிகமாக நான் வந்துட்டு தங்கம் வைரம்னு வாங்கணும் அப்படின்றது மாதிரி மனசார நினச்சிட்டு பண்ணுங்க. எந்த ஒரு செயலுமே வந்து நம்ம ஒரு சந்தோஷமாக ஒரு ஹாப்பியாக செய்கிறப்போ நிச்சயமாக அது வந்து நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்கும் அப்படின்றது என்னுடைய அனுபவம். அதனால சொல்கிறேன், நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு கோல்டோ சில்வரோ வாங்க முடியலன்னா கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி வந்து வாங்கி உங்களுடைய பூஜை வந்து பண்ணுங்க. ரொம்பவே நல்ல விஷயமா உங்களுக்கு வந்து நடக்கும். அதுக்கடுத்து நல்ல நேரம்னு பார்த்தீங்கன்னா காலையில் 7:45 டு 8:45 வரைக்கும் நல்ல நேரம். அதுக்கடுத்து மதியம் 1:45 டு 2:45 வரைக்கும். ஸோ இந்த டைமில் வந்து நீங்கள் gold வாங்கலாம். ஏன்னா 7:45 டு 8:45 நகை கடை திறந்துருக்கிறதுக்கு சான்சஸ் இல்லை. ஸோ 1:45 டு 2:45 வாங்கலாம். இல்லை மதியம் வந்து 1:30 டு 2:30, அதுக்கடுத்து 3:15 டு 4:15 இந்த டைமுக்கு வந்து வாங்கலாம். இது எல்லாமே வந்து நல்ல நேரமாக வந்து கேலண்டரில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை பார்த்து தான் எழுதியிருக்கேன். ஈவினிங் வந்து 4:30 டு 6 ராகு காலம், அந்த டைம் மட்டும் தவிர்த்துட்டு மிச்ச டைமில், அதாவது இங்கே கொடுத்துருக்க டைமில் வாங்கலாம். இல்லை ஒரு சிலருக்கு வந்து குரு உரையில் வந்து தங்கம் வாங்குறது, ஒருவேளை நீங்கள் தங்கம் வாங்க பிளான் பண்ணியிருக்கீங்கன்னா குரு உரையில் வாங்கினீங்கன்னா இன்னும் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து காலையில் 11 டு 12. இதே டைமில் நீங்கள் மாங்கல்ய கயிறு மாற்றுறது அப்படின்னாலுமே மாற்றிக்கலாம். ஆனால் பகல் டைமில் மாற்றினீங்கன்னா இன்னும் நல்லது. ஸோ இதுதான் வந்துட்டு ஆடிப்பெருக்கு அதுவுமா நான் வந்து போஸ்ட் பண்ணணும்னு நினச்ச வீடியோ. இதில் உள்ள டீட்டெயிலாம் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். trichy Thamizhachi யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.